ஓம் சாந்தி. இருபத்தி நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இனிமையான குழந்தைகளே, இந்த ஆன்மீக மருத்துவமனை உங்களை அரை கல்பத்திற்கு எப்பொழுதும் ஆரோக்கியமானவராக ஆக்கக்கூடியது. இங்கு நீங்கள் ஆத்ம உணர்வுடையவராக அமருங்கள். கேள்வி: தொழில் போன்றவை செய்து கொண்டிருக்கும் போதும் எந்த ஒரு டைரக்ஷனை புத்தியில் நினைவு வைக்க வேண்டும்? பதில்: நீங்கள் எந்த ஒரு உயிருடன் இருப்பவர்களையும் இறந்தவர்களையும் நினைவு செய்யாதீர்கள். ஒரு தந்தையின் நினைவு இருந்தது என்றால் பாவ கர்மங்கள் அழிந்துவிடும் என்பது தந்தையின் கட்டளையாகும். யாரும் இதற்காக நேரமில்லை என்று கூற இயலாது. அனைத்தையும் செய்து கொண்டே நினைவில் இருக்க முடியும். ஓம் சாந்தி. இனிமையிலும் இனிமையான ஆன்மீக குழந்தைகளுக்கு தந்தையின் காலை வணக்கங்கள். காலை வணக்கங்களுக்கு பிறகு தந்தையை நினைவு செய்யுங்கள் என்று குழந்தைகளுக்கு கூறப்படுகிறது. தூய்மையற்றவர்களை தூய்மையாக ஆக்கக்கூடியவரே வந்து தூய்மையாக ஆக்குங்கள் என்று அழைக்கிறார்கள். எனவே தந்தை முதன் முதலில் ஆன்மீக தந்தையை நினைவு செய்யுங்கள் என்று கூறுகிறார். ஆன்மீக தந்தை அனைவருக்கும் ஒருவர். தந்தையை ஒரு பொழுதும் எங்கும் வியாபித்து இருப்பவர் என்று கருதப்படுவது இல்லை. எனவே எந்த அளவிற்கு முடியுமோ குழந்தைகள் முதன் முதலில் தந்தையை நினைவு செய்யுங்கள். ஒரு தந்தையை தவிர எந்த ஒரு சாக்காரம் மற்றும் ஆக்காரத்தை நினைவு செய்யாதீர்கள். இது முற்றிலும் சுலபம் தானே. நாங்கள் மும்முரமாக இருக்கிறோம், நேரமில்லை என்று மனிதர்கள் கூறுகிறார்கள். ஆனால் இதற்கோ எப்பொழுதும் நேரம் உள்ளது. தந்தை யுக்திகளை கூறுகிறார். தந்தையை நினைவு செய்வதன் மூலம் நம்முடைய பாவம் எரிந்து சாம்பலாகும் என்பதை அறிந்துள்ளீர்கள். இது முக்கியமான விஷயம். தொழில் போன்றவை செய்வதற்கு எந்த தடையும் இல்லை. அவை அனைத்தையும் செய்து கொண்டே தந்தையை மட்டும் நினைவு செய்தீர்கள் என்றால் பாவ கர்மங்கள் அழிந்துவிடும். நாம் பதீதமானவர்களாக இருக்கிறோம் என்பதை புரிந்திருக்கிறார்கள். சாதுக்கள், சந்நியாசிகள், ரிஷி முனிகள் போன்ற அனைவரும் தவம் செய்கிறார்கள். பகவானை அடைவதற்காகவே தவம் செய்யப்படுகிறது. எதுவரை அவருடைய அறிமுகம் கிடைக்கவில்லையோ அதுவரை அவரை சந்திக்க முடியாது.
உலகில் எவருக்கும் தந்தையின் அறிமுகம் இல்லை என்பதை நீங்கள் அறிந்துள்ளீர்கள். தேகத்தின் அறிமுகம் அனைவருக்கும் உள்ளது. பெரிய பொருளின் அறிமுகம் உடனடியாக கிடைத்து விடுகிறது. ஆத்மாவின் அறிமுகத்தை எப்பொழுது தந்தை வருகிறாரோ அப்பொழுதே புரிய வைக்கிறார். ஆத்மா மற்றும் ஷரீரம் ஆகிய இரண்டு பொருட்கள் உள்ளன. ஆத்மா ஒரு நட்சத்திரமாகும், மேலும் மிகவும் சூட்சுமமானது. அதை எவரும் காண முடியாது. எனவே எப்பொழுது இங்கு வந்து அமர்கிறீர்களோ அப்பொழுது ஆத்ம உணர்வுடையவர் ஆக வேண்டும். இது கூட அரை கல்பத்திற்கு எப்பொழுதும் ஆரோக்கியமானவர் ஆவதற்கான ஒரு மருத்துவமனை ஆகும். ஆத்மா அழிவற்றது, ஒரு பொழுதும் அழியாது. முழு நடிப்பும் ஆத்மாவினுடையதே. நான் ஒரு பொழுதும் அழிவது இல்லை என்று ஆத்மா கூறுகிறது. அனைத்து ஆத்மாக்களும் அழிவற்றவர்கள். ஷரீரம் அழியக்கூடியது. நாம் ஆத்மாக்கள் அழிவற்றவர்கள் என்பது இப்பொழுது உங்களுடைய புத்தியில் உள்ளது. நாம் எண்பத்தி நான்கு பிறவிகள் எடுக்கிறோம். இது நாடகமாகும். இதில் தர்ம ஸ்தாபகர்கள் யார் யார், எப்பொழுது வருகிறார்கள், எத்தனை பிறவிகள் எடுத்து இருப்பார்கள் என்பதை அறிந்துள்ளீர்கள். எண்பத்தி நான்கு பிறவிகள் என்று என்ன பாடப்படுகிறதோ அது அவசியம் ஏதோ ஒரு தர்மத்தினுடையதாக இருக்கும். அனைவருக்கும் எண்பத்தி நான்கு பிறவிகள் இருக்க முடியாது. அனைத்து தர்மங்களும் சேர்ந்து வருவது இல்லை. நாம் பிறருடைய கணக்கை ஏன் பார்க்க வேண்டும்? இந்த சமயத்தில் தர்மத்தை உருவாக்குவதற்காக வருகின்றனர் என்பதை அறிந்துள்ளனர். பிறகு அதன் வளர்ச்சி ஏற்படுகிறது. அனைவரும் சதோ பிரதானத்திலிருந்து தமோ பிரதானமாகியே தீர வேண்டும். உலகம் எப்பொழுது தமோ பிரதானமாகிறதோ அப்பொழுதே பிறகு தந்தை வந்து சதோ பிரதான உலகத்தை உருவாக்குகிறார். பாரதவாசிகளாகிய நாமே பிறகு புதிய உலகத்தில் வந்து ராஜ்யம் செய்வோம். மேலும் அப்பொழுது வேறு எந்த தர்மமும் இருக்காது என்பதை குழந்தைகளாகிய நீங்கள் அறிந்துள்ளீர்கள். குழந்தைகளாகிய உங்களிலும் கூட யார் உயர்ந்த பதவியை அடைய வேண்டுமோ அவர்கள் அதிகமாக நினைவில் இருப்பதற்கான முயற்சி செய்வார்கள். மேலும் பாபா, நான் இவ்வளவு சமயம் நினைவில் இருக்கிறேன் என்ற சமாச்சாரத்தையும் எழுதுகிறார்கள். சிலர் வெட்கப்பட்டு கொண்டு முழு சமாச்சாரத்தையும் கொடுப்பது இல்லை. பாபா என்ன சொல்வாரோ என்று நினைக்கின்றனர். ஆனாலும் தெரியும் அல்லவா, பள்ளியில் ஆசிரியர் மாணவர்களிடம் நீங்கள் ஒருவேளை படிக்கவில்லை என்றால் தோல்வி அடைந்து விடுவீர்கள் என்று கூறுவார்கள். லௌகீக தாய் தந்தை கூட குழந்தைகளுடைய படிப்பின் மூலம் புரிந்து கொள்கிறார்கள். இதுவோ மிக பெரிய பள்ளியாகும். இங்கு வரிசைப்படியாக அமர வைக்கப்படுவது இல்லை, வரிசைப்படியாக இருக்கவே செய்வார்கள் என்பது புத்தியால் புரிந்து கொள்ளப்படுகிறது. இப்பொழுது பாபா நல்ல நல்ல குழந்தைகளை எங்கேயாவது அனுப்பிவிடுகிறார். அவர்கள் சென்று திரும்பிய பின்னர் எங்களுக்கு மகாரதி வேண்டும் என்று பிறர் கடிதம் எழுதுகிறார்கள் என்றால் அவர்கள் தம்மை விட புத்திசாலியாக புகழ் வாய்ந்தவராக இருக்கிறார் என்று அவசியம் புரிந்துள்ளனர். வரிசைப்படியாக இருக்கிறார்கள் அல்லவா? கண்காட்சியில் கூட அநேக விதமாக வருகிறார்கள். எனவே வழிகாட்டிகளும் சோதிப்பதற்காக நிற்க வேண்டும். இவர் எத்தகைய மனிதர் என்பதை வரவேற்பவர்கள் அறிந்து இருப்பார்கள். இத்தகைய இவருக்கு நீங்கள் புரிய வைத்திடுங்கள் என்று வழிகாட்டிக்கு குறிப்பளிக்க வேண்டும். முதல் தரம், இரண்டாம் தரம், மூன்றாவது தரம் என அநேக விதமாக உள்ளனர் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். அங்கே அனைவருக்கும் சேவை செய்துதான் ஆக வேண்டும். ஒரு பெரிய மனிதர் இருக்கிறார் என்றால் அவசியம் அந்த பெரிய மனிதரை உபசரிக்கிறார்கள். இது விதிமுறை. தந்தை அதாவது ஆசிரியர் குழந்தைகளை வகுப்பில் புகழ் பாடுகிறார். இது கூட அனைத்தையும் விட பெரிய மரியாதை. பெயரை வெளிப்படுத்தக்கூடிய குழந்தைகளினுடைய புகழ், அதாவது அவர்களுக்கு மதிப்பளிக்கப்படுகிறது. இன்னார் செல்வந்தர், தார்மீக மனம் கொண்டவர் என்று கூறுவது கூட மரியாதை கொடுப்பதல்லவா? உயர்ந்ததிலும் உயர்ந்தவர் பகவான் என்பதை இப்பொழுது நீங்கள் அறிந்துள்ளீர்கள். அவர் உயர்ந்ததிலும் உயர்ந்தவர் என்று கூறவும் செய்கின்றனர். ஆனால் பிறகு அவருடைய சுயசரிதையை பற்றி சொல்லுங்கள் என்று கேட்டீர்கள் என்றால் அவர் சர்வ வியாபி என்று கூறுவார்கள். அவ்வளவுதான், ஒரே அடியாக தாழ்த்தி விடுவார்கள். அனைவரையும் விட உயர்ந்ததிலும் உயர்ந்தவர் பகவான் என்பதை இப்பொழுது நீங்கள் புரிய வைக்க முடியும். அவர் மூலவத்தனவாசி ஆவார். சூட்சும வத்தனத்தில் தேவதைகள் உள்ளனர், இங்கே மனிதர்கள் உள்ளனர். எனவே உயர்ந்ததிலும் உயர்ந்தவர் அந்த நிராகாரமான பகவான். வைரம் போல இருந்த நாம் சோழி போல ஆகிவிட்டோம். பிறகு பகவானை தன்னை விட அதிகமாக கீழான நிலைக்கு கொண்டு சென்று விட்டோம்.
என்பதை இப்பொழுது நீங்கள் அறிந்துள்ளீர்கள். பகவானை பற்றி அறிந்து கொள்ளவே இல்லை. பாரதவாசிகளாகிய உங்களுக்கு அறிமுகம் கிடைத்துள்ளது. பிறகு அறிமுகம் குறைந்து விடுகிறது. இப்பொழுது நீங்கள் தந்தையின் அறிமுகத்தை அனைவருக்கும் கொடுத்து கொண்டே செல்கிறீர்கள். அநேகருக்கு தந்தையின் அறிமுகம் கிடைக்கும். உங்களுடைய முக்கிய சித்திரம் திரிமூர்த்தி, சக்கரம், மரம். இதில் எவ்வளவு வெளிச்சம் உள்ளது. இந்த லக்ஷ்மி நாராயணர் சத்தியுகத்தின் எஜமானர்களாக இருந்தார்கள் என்று யார் வேண்டுமானாலும் கூறுவார்கள். நல்லது. சத்தியுகத்திற்கு முன்னர் என்ன இருந்தது? இதை கூட இப்பொழுது நீங்கள் அறிந்துள்ளீர்கள். இப்பொழுது கலியுகத்தின் இறுதியாகும். மேலும் பிரஜைகள் மீது பிரஜைகளின் ராஜ்யம் நடைபெறுகிறது. இப்பொழுது ராஜ்யம் கிடையாது. எவ்வளவு வித்தியாசம் உள்ளது. சத்தியுகத்தின் ஆரம்பத்தில் ராஜாக்கள் இருந்தார்கள். மேலும் இப்பொழுது கலியுகத்திலும் ராஜாக்கள் உள்ளனர். அவர்கள் யாரும் தூய்மையாக இல்லை. ஆனால் பணம் கொடுத்து கூட பட்டத்தை பெற்றுக் கொள்கிறார்கள். யாருமே மகாராஜா கிடையாது. பட்டத்தை விலைக்கு வாங்கி கொள்கிறார்கள். பட்டியாலாவின் மகாராஜா, ஜோத்பூர், பிகானேரின் மகாராஜா இவ்வாறு பெயர் கூறுகிறார்கள் அல்லவா? இந்த பெயர் அழிவற்றதாக இருந்து வருகிறது. இந்த லக்ஷ்மி நாராயணரை பற்றி கூறும் பொழுது இவர்கள் சத்தியுகத்தின் எஜமானர்களாக இருந்தார்கள் என்று கூறுவார்கள். யார் ராஜ்யத்தை பெற்றது, ராஜ்யம் எவ்வாறு உருவானது என்பதை இப்பொழுது நீங்கள் அறிந்துள்ளீர்கள். நான் உங்களுக்கு இப்போது இருபத்தி ஒரு பிறவிகளுக்காக படிப்பிக்கிறேன் என்று தந்தை கூறுகிறார். அவர்களோ படித்து இந்த பிறவியிலேயே வக்கீல் முதலிய நிலையை அடைகிறார்கள். நீங்கள் இப்பொழுது படித்து எதிர்காலத்தில் மகாராஜா மகாராணி ஆகிறீர்கள். நாடக திட்டத்தின்படி புதிய உலகத்தின் ஸ்தாபனை நடந்து கொண்டு இருக்கிறது. இப்பொழுது பழைய உலகம் எவ்வளவுதான் நல்ல நல்ல பெரிய மாளிகைகள் இருந்தாலும் வைரங்கள் ரத்தினங்களால் ஆன மாளிகையை உருவாக்குவதற்கு யாருக்கும் சக்தி இல்லை. சத்தியுகத்தில் அனைவரும் வைரங்கள் ரத்தினங்களால் ஆன மாளிகையை உருவாக்குகிறார்கள் அல்லவா? உருவாக்குவதற்கு சமயம் எடுப்பது இல்லை. இங்கேயும் கூட பூகம்பம் போன்றவை ஏற்படுகிறது.
என்றால் அநேக கைவினைஞர்களை ஈடுபடுத்துகிறார்கள். ஓரிரண்டு வருடங்களில் முழு நகரத்தையும் உருவாக்கி விடுகிறார்கள். புது தில்லியை உருவாக்குவதற்கு எட்டு பத்து வருடங்கள் ஆனது. இங்குள்ள பணியாட்கள் மற்றும் அங்குள்ள பணியாட்களிடம் வேறுபாடு உள்ளது அல்லவா? தற்காலத்தில் புது புது கண்டுபிடிப்புகளையும் உருவாக்கி கொண்டிருக்கின்றனர். கட்டிடங்களை உருவாக்கும் அறிவியலும் கூட வலிமை வாய்ந்ததாக உள்ளது. அனைத்தும் தயாராக கிடைக்கிறது. உடனடியாக அடுக்குமாடி கட்டிடம் தயாராகி விடுகிறது. மிகவும் வேக வேகமாக உருவாகின்றன. இந்த அனைத்தும் அங்கு பயன்பாட்டில் வருகின்றன. இவை அனைத்தும் உடன் வர போகின்றன. சம்ஸ்காரம் உள்ளதல்லவா? இந்த அறிவியலின் சம்ஸ்காரம் கூடவே வரும். எனவே தூய்மை ஆக வேண்டும் என்றால் தந்தையை நினைவு செய்யுங்கள் என்று இப்பொழுது தந்தை குழந்தைகளுக்கு புரிய வைத்துக் கொண்டிருக்கிறார். தந்தையும் காலை வணக்கம் சொல்லிவிட்டு பிறகு படிப்பினை கொடுக்கிறார். குழந்தைகளே, தந்தையின் நினைவில் அமர்ந்துள்ளீர்களா? நடக்கும் பொழுதும் சுற்றும் பொழுதும் தந்தையை நினைவு செய்யுங்கள். ஏனென்றால் பல ஜென்மங்களின் சுமை தலைமீது உள்ளது. ஏணிப்படியில் இறங்கி இறங்கி எண்பத்தி நான்கு பிறவிகள் எடுக்கிறீர்கள். இப்பொழுதும் பிறகு ஒரு பிறவியில் ஏறும் கலை உள்ளது. எந்த அளவு தந்தையை நினைவு செய்து கொண்டே இருப்பீர்களோ அந்த அளவு மகிழ்ச்சியும் இருக்கும், சக்தி கிடைக்கும். அநேக குழந்தைகள் உள்ளனர். அவர்களை முதல் நம்பரில் வைக்கப்படுகிறது. ஆனால் அவர்கள் நினைவில் முற்றிலும் இருப்பதே இல்லை. ஞானத்தில் தீவிரமாக உள்ளனர், ஆனால் நினைவு யாத்திரையில் இல்லை. தந்தை குழந்தைகளின் புகழ் பாடுகிறார். இவரும் முதல் எண்ணில் இருக்கிறார் என்றால் அவசியம் உழைத்து இருப்பார் அல்லவா? நீங்கள் எப்பொழுதும் சிவபாபா புரிய வைக்கிறார் என்றே புரிந்து கொள்ளுங்கள். அப்பொழுது புத்தியின் நினைவு அங்கு ஈடுபட்டு இருக்கும். இவரும் கற்றுக்கொண்டு இருப்பார் அல்லவா? பிறகும் பாபாவை நினைவு செய்யுங்கள் என்று கூறுகிறார். பிறருக்கு புரிய வைப்பதற்காகவே சித்திரங்கள் உள்ளன. நிராகாரமானவரை பகவான் என்று கூறப்படுகிறது. அவர் வந்து ஷரீரத்தை ஆதாரமாக எடுக்கிறார். ஒரு பகவானுடைய குழந்தைகளான அனைத்து ஆத்மாக்களும் சகோதரன் சகோதரன் ஆவீர்கள். இப்பொழுது இந்த ஷரீரத்தில் வீற்று இருக்கிறீர்கள். இந்த சிம்மாசனம் அழிவற்ற மூர்த்தியினுடையது. நெற்றியின் நடுவில் ஆத்மா வீற்றிருக்கிறது. இதையே அழிவற்ற சிம்மாசனம் என்று கூறப்படுகிறது. அழிவற்ற சிம்மாசனமானது அழிவற்ற மூர்த்தியினுடையது. ஆத்மாக்கள் அனைவரும் அழிவற்றவர்கள்.
எவ்வளவு சூட்சுமமானது. தந்தை நிராகாரமானவர். அவர் தனது சிம்மாசனத்தை எங்கிருந்து கொண்டு வருவார்? தந்தை கூறுகிறார், இது எனது சிம்மாசனம், நான் இந்த சிம்மாசனத்தை கடனாக பெறுகிறேன். பிரம்மாவின் சாதாரண வயோதிக உடலில் அழிவற்ற சிம்மாசனத்தில் வந்து அமர்கிறேன். அனைத்து ஆத்மாக்களின் சிம்மாசனம் இது என்பதை இப்பொழுது நீங்கள் அறிந்து கொண்டீர்கள். மனிதர்களுடைய விஷயம் சொல்லப்படுகிறது, விலங்குகளினுடைய விஷயம் அல்ல. முன்னர் எந்த மனிதர்கள் விலங்கை விட கீழானவர்கள் ஆகியிருந்தனரோ அவர்கள் மாற வேண்டும். யாராவது விலங்கை பற்றிய விஷயத்தை கேட்டால் முதலில் தன்னை சீர்திருத்துங்கள் என்று கூறுங்கள். சத்யுகத்தில் விலங்குகள் கூட நன்றாக முதல் தரமானதாக இருக்கும். குப்பை கோலங்கள் எதுவும் இருக்காது. அரசரின் மாளிகையில் புறா போன்றவைகளின் எச்சம் இருந்தது என்றால் தண்டனை கொடுக்கப்படும். கொஞ்சம் கூட குப்பை இருக்காது. அங்கு மிகவும் கவனம் இருக்கும். காவல் காத்து கொண்டு இருப்பார்கள். ஒரு பொழுதும் எந்த விலங்கும் உள்ளே நுழைந்து விட முடியாது. மிகவும் சுத்தமாக இருக்கும். லக்ஷ்மி நாராயணருடைய ஆலயத்தில் எவ்வளவு தூய்மை உள்ளது. சங்கர் பார்வதியின் ஆலயத்தில் புறாவையும் காண்பிக்கின்றார்கள் என்றால் அவசியம் அது ஆலயத்தை அசுத்தம் செய்திருக்கும். சாஸ்திரங்களில் அதிகமான கட்டுக்கதைகளை எழுதிவிட்டனர். இப்பொழுது தந்தை குழந்தைகளுக்கு புரிய வைக்கிறார். அவர்களில் கூட தாரணை செய்ய முடிந்தவர்கள் குறைவானவர்களே உள்ளனர். மற்றவர்கள் எதையும் புரிந்து கொள்வது இல்லை. தந்தை குழந்தைகளுக்கு எவ்வளவு அன்புடன் புரிய வைக்கிறார். குழந்தைகளே, மிக மிக இனிமையானவர் ஆகுங்கள். வாயிலிருந்து எப்பொழுதும் ரத்தினங்கள் தான் வெளிப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். நீங்கள் யோக சொரூபமாக ஆகி ஞான மழை பொழிபவர்கள் ஆவீர்கள். உங்கள் வாயிலிருந்து கல் வெளிவரக்கூடாது. ஆத்மாவிற்கு தான் புகழ் உள்ளது. நான் ஜனாதிபதி இன்னார், என்னுடைய சரீரத்தின் பெயர் இது என்று ஆத்மா கூறுகிறது. நல்லது. ஆத்மாக்கள் யாருடைய குழந்தைகள்? ஒரு பரமாத்மாவின் குழந்தைகள். எனவே அவசியம் அவரிடமிருந்து ஆஸ்தி கிடைக்கும். அவர் பிறகு சர்வ வியாபியாக எப்படி இருக்க முடியும்? நாம் கூட முதலில் எதுவும் அறியாதவர்களாக இருந்தோம் என்பதை நீங்கள் புரிந்துள்ளீர்கள். இப்பொழுது புத்தி எவ்வளவு திறந்து விட்டது. நீங்கள் எந்த ஒரு ஆலயத்திற்கு சென்றாலும் இவை அனைத்தும் பொய்யான சித்திரங்கள் என்று புரிந்து கொள்வீர்கள். பத்து கைகளை கொண்ட துதிக்கையுடைய யானையின் சித்திரம் ஏதாவது உள்ளதா என்ன? இவை அனைத்தும் பக்தி மார்க்கத்தின் விஷயங்கள். உண்மையில் அனைவருக்கும் சத்கதியை கொடுக்கும் வள்ளலான ஒரு சிவபாபாவிற்கே பக்தி செய்யப்பட வேண்டும். இந்த லக்ஷ்மி நாராயணர் கூட எண்பத்தி நான்கு பிறவிகள் எடுக்கின்றனர் என்பது உங்களுடைய புத்தியில் உள்ளது. பிறகு உயர்ந்ததிலும் உயர்ந்த தந்தை அனைவருக்கும் சத்கதி கொடுக்கிறார். அவரை விட பெரியவர் யாரும் இல்லை. இந்த ஞானத்தின் விஷயங்களை உங்களில் கூட வரிசைப்படியாகவே தாரணை செய்ய முடியும். தாரணை செய்ய முடியவில்லை என்றால் பிறகு என்ன பயன்? சிலரோ கண் இழந்தவர்களின் ஒன்றுகோள் ஆவதற்கு பதிலாக கண் இழந்தவர்கள் ஆகிவிடுகிறார்கள். எந்த பசு பால் கொடுக்காதோ அதை கிழ மாடுகளுக்கான கொட்டகைக்கு அனுப்பி விடுகிறார்கள். இவர்களும் கூட ஞானத்தின் பால் கொடுக்க முடியாது. எந்த முயற்சியும் செய்யாதவர்கள் அநேகர் உள்ளனர். நாம் ஏதாவது பிறருக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று நினைப்பதே இல்லை. தன்னுடைய அதிர்ஷ்டத்தை பற்றிய சிந்தனை இருப்பது இல்லை. என்ன கிடைத்து உள்ளதோ அது நல்லது, போதும் என்று இருக்கிறார்கள். இவர்களுக்கு அதிர்ஷ்டத்தில் இல்லை என்று தந்தை கூறுவார். தனது சத்கதிக்கான முயற்சி செய்ய வேண்டும். ஆத்ம உணர்வுடையவர் ஆக வேண்டும். தந்தை எவ்வளவு உயர்ந்ததிலும் உயர்ந்தவர். மேலும் எவ்வாறு தூய்மையற்ற உலகத்தில் தூய்மையற்ற சரீரத்தில் வருகிறார். அவரை தூய்மையற்ற உலகில்தான் அழைக்கிறோம். எப்பொழுது ராவணன் துக்கம் கொடுக்கிறாரோ அப்பொழுது முற்றிலும் கீழானவர்களாக ஆக்கிவிடுகிறார். அந்த சமயம் தந்தை வந்து சிரேஷ்டமாக ஆக்குகிறார். யார் நல்ல முயற்சி செய்கிறார்களோ அவர்கள் ராஜா ராணி ஆகிறார்கள். யார் முயற்சி செய்வது இல்லையோ அவர்கள் ஏழையாக ஆகிறார்கள். அதிர்ஷ்டத்தில் இல்லை என்றால் முயற்சி செய்ய முடியாது. சிலரோ மிக நன்றாக அதிர்ஷ்டத்தை உருவாக்கி கொள்கின்றனர். நான் என்ன சேவை செய்கிறேன் என்று ஒவ்வொருவரும் தன்னை பார்க்க முடியும். நல்லது. இனிமையிலும் இனிமையான வெகு காலத்திற்கு பிறகு தேடி கண்டெடுக்கப்பட்ட செல்லமான குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமான bapdada வின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கங்கள். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் வணக்கங்கள். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் அன்பு நினைவுகளும் வணக்கங்களும். தாரணைக்கான முக்கிய சாரம் முதலாவது, யோக சொரூபத்திலிருந்து ஞான மழை பொழிபவராக ஆகி வாயிலிருந்து எப்பொழுதும் ரத்தினங்களை வெளிப்படுத்த வேண்டும். மிக மிக இனிமையானவர் ஆக வேண்டும். ஒரு பொழுதும் கற்கள் வெளிவரக்கூடாது. இரண்டாவது, ஞானம் மற்றும் யோகத்தில் தீவிரமானவராகி தன்னுடைய மற்றும் பிறருடைய நன்மையை செய்ய வேண்டும். தன்னுடைய உயர்ந்த அதிர்ஷ்டத்தை உருவாக்குவதற்கான முயற்சி செய்ய வேண்டும். கண்ணிழந்தவர்களின் ஒன்றுகோலாக வேண்டும். வரதானம், திருப்தி மூலமாக அனைவரின் மதிப்பை பெறுபவராக ஆகி எப்பொழுதும் முக மலர்ச்சி உடையவர் ஆகுக. விளக்கம், திருப்தியின் அடையாளம் உடனடியாக மலர்ந்த முகமாக தென்படும். எப்பொழுதும் திருப்தியாளர் முக மலர்ச்சியுடன் இருப்பார். அவரை ஒவ்வொருவரும் புகழ்வார்கள். முக மலர்ச்சியால் மட்டுமே மதிப்பை பெற முடியும். ஆகவே எப்பொழுதும் திருப்தியாக மற்றும் மகிழ்ச்சியாக இருக்கும் விசேஷமான வரதானத்தை தானும் பெற்று பிறருக்கும் வழங்குங்கள். ஏனென்றால் இந்த வேள்வியின் இறுதி சக்தி அனைத்து பிராமணர்களின் மகிழ்ச்சி. எப்போது அனைவரும் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருப்பார்களோ அப்பொழுதே வெளிப்பாட்டின் முழக்கம் முழங்கும். அதாவது வெற்றி கொடி பறக்கும். ஸ்லோகன், வைரமாக மாறி வைரமாக மாற்றுவதற்கான செய்தியை தருவதே வைர விழா கொண்டாடுவது ஆகும். அவ்யக்த குறிப்பு, தனிமையை விரும்புபவர் ஆகுங்கள். ஒற்றுமை மற்றும் ஒருமுகத்தன்மையை தனதாக ஆக்கிக் கொள்ளுங்கள். விளக்கம், ஏகாந்தவாசி ஆவது என்றால் சுற்றுச்சூழலின் அதிர்வலைகளிலிருந்து விலகி இருப்பது. சிலருக்கு தனிமை பிடிப்பதில்லை. கூட்டத்தில் இருப்பது, சிரிப்பது, பேசுவதை அதிகம் விரும்புவார்கள். இது வெளிமுகமாக இருப்பது. இப்போது தன்னை ஏகாந்தவாசியாக ஆக்குங்கள். அதாவது அனைத்து ஈர்ப்புகளின் அதிர்வுகளிலிருந்து விலகி உள்நோக்கு முகமாகுங்கள். இப்போது வருகின்ற காலத்தில் இந்த பயிற்சிதான் பயன் தரும். மாறாக வெளிமுக ஈர்ப்பிலேயே வசமாகும் பழக்கம் இருந்தால் தக்க சமயத்தில் ஏமாற்றமே நிகழும். ஓம் சாந்தி.